நம்ம எங்கே வேணாலும் போய் சாப்பிட்லாம், எதிரி வீட்டில் போய் சாப்பிட்லாம்.
ம்.
இந்த நெகட்டிவிட்டி, இந்த பில்லி சூனியங்கள், உள்ளே வைக்கக்கூடிய மருந்து எதுவுமே வேலை செய்யாது.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு சிட்டிக்காக இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
ம்.
இந்த வசம்புவை பொறுத்த வரைக்கும் நம்ம உள் இன்டேக்காக மருத்துவமாக சொல்ல போனோம்னா சும்மா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு 10 டேஸ், அப்போ 20 டேஸ் ஆகுதா நிறுத்திக்கலாம்.
ம். ம். ம்.
அடுத்த மாதமும் தேவையில்லை, இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
ஆக லைஃப் லாங் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வசம்பு எடுத்து வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ நல்லது.
ம்.
இந்த கிட்னி ப்ராப்ளம் நம்ம சொல்லுவாங்க இருக்கிறதுலே ரொம்ப பிரச்சனையானது.
ம்.
அப்போ கொஞ்சமாக வசம்பு எடுத்து நம்ம தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக வடை தட்டின மாதிரி கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம அதை வாஷ் பண்ணிட்டாங்க, இன்டேக்கே எடுக்க தேவையில்லை.
ம். ம். ம்.
வெளியில் தொப்புளில் மட்டும் வசம்பு போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா போதும், அந்த கிட்னியோட ஃபெயிலியர் இருக்குது பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும்.
ம்.
கிட்னி சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பசிக்கிற விஷயங்கள், அதேமாதிரி நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த வயிற்றில் தான் வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும்.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த வசம்பை நம்ம என்ன பண்ணுறோம், சந்தனம் குழைக்கிற மாதிரி குழைச்சி நம்ம தொப்புளில் கொஞ்சம் நேரம் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
ம்.
அடுத்தது ஏதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய மருந்துகள் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோம், இன்டேக்கும் எடுக்கிறோம், நம்ம வயிற்றுலேயே மேலே போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது.
ம். ம். ம்.